ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் இருபது. நூனம் தபோ யஸ்ய ந மனியு நிர்ஜயோ ஞானம் க்வசித் தச்ச ந சங்கவர்ஜிதம் கஷ்சின் மகாம்ஸ்தஸ்ய ந காமநிர்ஜய ச ஈஸ்வர கிம் பரதோ வியபாஸ்ரய. Word by word meaning. நூனம் நிச்சயமாக, தப தவம், யஷ்ய ஒருவரின், ந இல்லை, மன்யு கோபம், நிர்ஜய வெற்றி கொண்ட, ஞானம் அறிவு, குவச்சித் ஏதோ ஒரு புண்ணிய புருஷரில், தத் அது, ச கூட, ந இல்லை, சங்கவர்ஜிதம் சகவாச களங்கம் இல்லாத, கஷ்சித் யாரேனும் ஒருவர், மகான் சிறந்த மகான் ஒருவர், தஷ்ய அவரது, ந இல்லை, காம ஜட ஆசைகள், நிர்ஜய வெற்றி கொண்டவர், ச அத்தகைய ஒருவர், ஈஸ்வர ஆளுநர், கிம் அவரால் எப்படி முடியும், பரத பிறருடைய, வியபாஸ்ரய கட்டுப்பாட்டின் கீழ். டிரான்ஸ்லேஷன். கூடியிருந்தவர்களை பரிசோதனை செய்த திருமகள் பின்வருமாறு அபிப்பிராயம் கொண்டாள். கடுந்தவங்களை மேற்கொண்ட ஒருவர் இன்னும் கோபத்தை வெற்றி கொள்ளவில்லை. ஒருவர் அறிவை பெற்றுள்ளார், ஆனால் பௌதீக ஆசைகளை அவர் வெற்றி கொள்ளவில்லை. ஒருவர் மிகச்சிறந்த புருஷராக இருக்கிறார், ஆனால் சிற்றின்ப ஆசைகளை அவரால் வெல்ல முடியவில்லை. மிகச்சிறந்த புருஷராக உள்ள ஒருவர் கூட வேறொன்றின் உதவியை நம்பியுள்ளார். அப்படியானால் அவர் எப்படி பரம ஆளுநராக இருக்க முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது பரம ஆளுநரை அல்லது பரம ஈஸ்வரனை கண்டுபிடிக்கும் ஒரு முயற்சியாகும். இருந்தாலும் இத்தகைய ஆளுநர்கள் மற்றவர்களால் ஆளப்படுகின்றனர். உதாரணமாக, ஒருவர் கடுந்தவங்களை மேற்கொண்டவராக இருந்தாலும் அவர் இன்னமும் கோபத்திற்கு அடிமையாக இருக்கலாம். ஒவ்வொருவரும் வேறொன்றினால் ஆளப்படுகின்றனர் என்பதை ஆழ்ந்த ஆராய்ச்சியின் மூலமாக நாம் அறிகிறோம். ஆகவே பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறொருவரும் உண்மையான ஆளுநராக இருக்க முடியாது. இது சாஸ்திரங்களால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்வரா பரமா கிருஷ்ணா.
பரம ஆளுநராக இருப்பவர் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆகும். பகவான் கிருஷ்ணர் அனைவரையும் ஆள்பவராக இருப்பதனால் அவர் வேறொருவராலும் ஒருபோதும் ஆளப்படுபவர் அல்ல. மேலும் பகவான் கிருஷ்ணரே சர்வ காரண காரணம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.